Anbe Sivam. அடர்ந்த காட்டில் ஒரு முனிவர் ஆற்றங்கரையோரம் தவயோகத்தில் மூழ்கியிருந்தார். எந்தவித ஆசாபாசமும் இன்றி ஞானத்தில் ஆழ்ந்திருந்தார். ஒருமுறை நிறை கர்ப்பிணியான மான் ஒன்று வேட்டையாட வந்த புலிக்கு பயந்து நடுவழியிலேயே ஆற்றில் மான் குட்டியை ஈன்றுவிட்டு ஓடியது. ஆற்றில் தத்தளிக்கும் குட்டியை பார்த்த முனிவருக்கு கருணை சுரந்தது. அந்த குட்டியை காப்பாற்றி வளர்க்க ஆரம்பித்தார். நாட்கள் நகர குட்டி மான் பெரிய மானாக கொம்புடன் வளர்ந்தது. தன் இறுதி காலம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்த முனிவர், தான் இறந்து போனால் இந்த மான்குட்டியை யார் பராமரிப்பார்கள் என்ற நினைவுடன் சமாதியடைந்தார். அடுத்த பிறவியிலேயே தலையில் கொம்புடன் மான் போன்ற தோற்றத்தில் ஜனிக்க அவரே ரிஷ்யசிருங்கரானார். தசரத சக்கரவர்த்திக்கு புத்திரகாமேஷ்டி யாகம் செய்வித்தார். மரிக்கும் நேரத்தில் எந்த எண்ணம் இறுதியாக தோன்றுகிறதோ அந்த பாதிப்பு மறுபிறவியிலும் இருக்கும். ஆகவே பகவத் ஸ்மரணை சிறந்தது. பஞ்சபூத தத்துவங்களுடன் உறையும் எம்பிரானை கையில் தொழுது, வாயால் துதித்து, இரு கண்களால் தரிசித்து, காதால் அவன் பெருமை கேட்டு, அவனை தேடி இரு கால்களால் நடந்து மெய்யால் உருகி அவன் தாள் பற்றி வழிபட்டால் பிறவிப் பிணி தீரும். நமச்சிவாய என்போருக்கு யமபயம் இல்லை.